Hi, welcome to Padmini innovation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்லேயே செய்கிற மாதிரி நான் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் முதல் பார்த்துடலாம். மைதா ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஃபுட் சோடா மாவு ஹாஃப் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சுகர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சால்ட் தேவையான அளவு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து வீட்டில் செஞ்ச பட்டர் எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இந்த மாவில் சேர்த்துக்க போகிறோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நானுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக வந்து தயிர் தாங்க. தயிர் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கரண்டி சேர்த்துருக்கேன் தயிர். இது எல்லாமே நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மாவு பதத்துக்கு, சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட பரவாயில்ல. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து ஊற வச்சு வச்சிடலாம். அப்படியே ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி பால்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். எப்பயுமே நான் வந்து ரவுண்டாக வராது இல்லைங்களா, இந்த மாதிரி நீட்டாகவே தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு நம்ம எந்த பக்கம் தவாவில் போடுறோமோ அந்த பக்கம் வந்து தண்ணி வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே ஒரு பக்கம் தான், ரெண்டு பக்கம்லாம் இல்லை, ஒரு பக்கம் தான் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ தவாவில் போட்டு நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தவாவை திருப்பி வச்சு காட்டலாம். பாருங்கள், இந்த மாதிரி தவாவை திருப்பி வச்சு காட்டணும். என்னோடய தவா வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்ததுனால என்னால் காட்ட முடியல. ஒரு ஒரு சப்பாத்திக்கும் நான் ஒரே ஒரு சப்பாத்தி தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாதிரி இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கேஸில் கூட சுட்டு எடுத்துக்கலாம். தனியாக இந்த மாதிரி கூட சுட்டுக்கலாம். இப்போ நம்மளோட நான் வந்து சூப்பராக எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் வந்து கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். கருஞ்சீரகம் வந்து ரொம்ப வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கணும், அதிகமாக எடுத்துக்கூடாது. யாருக்கெல்லாம் கருஞ்சீரகம் பெனிஃபிட் தெரியுமோ இன்னும் கமெண்ட்ல சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் வந்து சூப்பராக எம்மியாக வரும். நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் போய் காசு கொடுத்து அதிகமாக இந்த செலவு பண்ணி சாப்பிட்றத விட நம்மளே வந்து நம்ம கைப்பட செஞ்சோம்னா ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்து பசங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைக்க முடியாது, கண்டிப்பாக நம்ம கூட செய்யலாம். இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக சன்னா மசாலா தான் வச்சுருந்தேன். சூப்பராக எம்மியாக இருந்தது. ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி ரெஸ்டாரெண்ட் style நம்மளும் வீட்டில் செய்யலாம். வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வரும். அமேசிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் மேலே பட்டர் தட தடவிக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஷைனிங்காக இருக்கும், பார்க்கறதுக்கும் சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இதே மாதிரி பண்ணி கொடுத்து அசத்துங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.